மிக மிக அரிதான கனகவர்ஷினி படம் இது. சிருங்கேரி நூலகத்தில் உள்ள மிக மிக அரிதான படம். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு வரையப்பட்டது. கருடன் மீது மகாலட்சுமி, மகாவிஷ்ணு இருவரும் கனகவர்ஷினியாக காட்சி தருகின்றார்கள். விஷ்ணு புராணத்தில் உள்ள ஸ்லோகத்தின் அடிப்படையில் இந்த படம் வரையப்பட்டுள்ளது. இந்த படத்தில் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி இருவரும் சேர்ந்து கையிலிருந்து தங்கத்தை தருகிறார்கள். விஷ்ணுவின் வலது கையில் சூரியனையும் இடது கையில் சந்திரனையும் பிடித்திருக்கிறார். ஸ்ரீ மகாவிஷ்ணவே நமக. ஸ்ரீகிருஷ்ணா, உன் அழகிய திருவடிகளே சரணம். ஸ்ரீ ரங்கநாதர் திருவடிகள் சரணம்.